அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து PGTRB கட்டாய தமிழ் தகுதி தேர்விற்கான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 7. முழுக்க முழுக்க பொருள் இலக்கணம் பற்றிய மாதிரி வினாத்தாள்பா. குறிப்பாக அகப்பொருள் பற்றிய மாதிரி வினாத்தாள். கருத்துக்கள் கூடுதலாக இருக்கின்றன, அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். தமிழ் இலக்கண நூல்கள் கூறும் ஐவகை இலக்கணங்கள் யாவை? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. பொருள் என்னும் சொல்லை இலக்கணத்தில் எவ்வாறு குறிப்பர்? சொல் தரும் பொருள் அப்படிங்கிற கிடையாது. சொற்களை கொண்டு பாடப்படும் இலக்கிய நூலின் பொருள் என்பதுதான் இங்கே பொருள் என்று கூறப்பெறும். அதாவது கண்டென்ட் அப்படிம்போம் இல்லையா, பாடுபொருள் அப்படிங்கிறது தான் இந்த பொருள் இலக்கணத்தினுடைய பொருள். சரிங்களா? பொருள் இலக்கணம் பற்றி கூறும் இலக்கண நூல்கள் யாவை? தொல்காப்பியம், இறையனார் அகப்பொருள், தமிழ்நெறி விளக்கம், களவியல் காரிகை, நம்பி அகப்பொருள் விளக்கம், மாறன் அகப்பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை முதலானவை. அது பார்த்தீங்கன்னா சில நூல்கள் வந்து அகப்பொருளை கூறுகின்றன, சில நூல்கள் வந்து புறப்பொருளை கூறுகின்றன. மொத்தத்துல பொருள் இலக்கணம் சார்ந்த நூல்கள். பொருள் இலக்கணம் எம்மொழியில் மட்டும் காணப்படுகிறது? தமிழ் மொழியில் மட்டும் காணப்படுகிறது. பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அகப்பொருள், புறப்பொருள் என்று இரு வகைப்படும். ஒத்த அன்புடைய தலைவன் தலைவியர் இடையே அகத்தே, அதாவது மனத்தில் தோன்றும் காதல் உணர்வுகளை பற்றிய இலக்கணத்தின் பெயர் என்ன? agaporul ilakanam. நல்லா கவனிங்க அந்த வார்த்தையை. ஒத்த அன்புடைய தலைவன் தலைவி. அப்போ தலைவனுக்கு தலைவன் மீது அன்பும், அதே போன்று தலைவிக்கு தலைவன் மீது அன்பும் இருக்கணும். ரெண்டு பேருக்குமே ஒருவர் மீது ஒருவரான அன்பு இருத்தல் வேண்டும். அதான் ஒத்த அன்புடைய. இது எதுக்காக அப்படின்னா இந்த பின்னால வர வினாக்கள்ல நான் கூறுகின்றேன்ப்பா. வெற்றி மற்றும் ஈகை பற்றி பேசும் இலக்கணத்தின் பெயர் யாது? புறப்பொருள் இலக்கணம். அகத்திணை பாடல்களில் தலைவன் தலைவியின் பெயர்கள் எவ்வாறு சுட்டப்பெறும்? தலைவன் தலைவியின் பெயர்கள் சுட்டப்படுவது இல்லை. மக்கள் நுதலிய அகன் ஐந்திணைக்கு சுட்டி ஒருவர் பெயர் கொள பெறார் என்பது தொல்காப்பிய நூற்பா. ஆக தலைவன் தலைவனுடைய பெயரானது சுட்டப்பெறாது அகப்பொருளை பொறுத்த வரைக்கும். நன்றாக நினைவு வைத்திருங்க.
தலைவன் தலைவியின் பெயர்கள் வேறு எவ்வாறு சுட்டப்பெறுகின்றன? நாடன், ஊரன் என்றே சுட்டப்பெறுகின்றன. அந்த நாட்டினை சார்ந்தவன் அல்லது அந்த ஊரினை சார்ந்தவன் என்கின்ற பொருளில். ஒவ்வொரு பாடலுக்கும் எவற்றை அமைத்து புலவர்கள் செய்யுள்களை இயற்றினர்? திணை, துறை ஆகியவற்றை அமைத்து செய்யுள்களை இயற்றினர். அகத்திணையின் வகைகள் யாவை? 7. குறிஞ்சி திணை, முல்லை, மருதத்திணை, நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. அகத்திணையின் வகைகளுள் அன்பின் ஐந்திணைகள் எனப்படுவன யாவை? அதுலயே பாருங்க, அன்பின் ஐந்திணைகள். அப்ப வகைகள் வந்து 5 தான். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. 5 திணைகளுக்கும் உரிய agaporul ilakanam யாவை? 3 வகைகள். முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். முதற்பொருள் என்றால் என்ன? உயிர்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படையாக இருப்பதால் இவை முதற்பொருள் எனப்பட்டன. முதற்பொருள் என்பது எவற்றை குறிக்கும்? நிலம், பொழுது ஆகிய இரண்டனை குறிக்கும். ஐவகை நிலம் என்பன யாவை? நம்ம திணையை பார்த்து அன்பின் ஐந்திணைன்னு சொல்லிட்டு இந்த அன்பின் ஐந்திணை தான் நிலம் என்று எப்பொழுது பாருங்களேன். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைத்திணை காடும் காடு சார்ந்த இடமும். அப்ப இதெல்லாம் நிலமாக ஆகிவிடும். இந்த திணைகளுக்குரிய நிலங்கள் இவை. சரிங்களா? அடுத்ததாக மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை பாலை நிலமும் பாலை சார்ந்த இடமும் ஆகும். சரிங்களா? பொழுது என்றால் என்ன? அதன் வகைகள் யாவை? பொழுது என்றால் காலம் என்று பொருள். 2 வகைகள், சிறுபொழுது, பெரும்பொழுது. பெரும்பொழுது என்பது யாது? அதன் வகைகள் யாவை? ஓர் ஆண்டின் காலப்பிரிவு பெரும்பொழுது எனப்படும். அதன் வகைகள் 6. அதாவது ஒரு ஆண்டு அப்படின்னா 12 மாதங்கள். அவற்றை 6 பிரிவுகளாக, அதான் வகைகள் 6ன்னு சொன்னோம் இல்லையா, 6 பிரிவுகளாக. அப்போ 12 மாதங்களை 6 பிரிவாக பிரிக்கிறோம் அப்படின்னா ஒரு பிரிவுக்கு பார்த்தோம்னால் 2 மாதங்கள் அமையும். கார்காலம், குதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். முதல்ல இந்த 6 என்னென்னன்றது நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இப்ப 6 பெரும் பொழுதுகளும் 12 மாதங்களில் அடங்கும் விதங்கள் யாவை? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, 12 மாதங்களை வந்து 6 பிரிவா பிரிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒரு கூறுல வந்து 2 மாதங்கள் வரும். அதாவது கார்காலம்னா 2 மாதம், கூதிர்காலம்னா 2, அந்த மாதிரி 6 பெருக்கல் 2 12 மாதங்கள்.
சரிங்களா? இப்ப பாருங்களேன், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். இதான் நம்ம பார்த்த மேல பார்த்த 6 வகைகள். இப்ப நமக்கு தமிழ் மாதங்கள் 12 மாதங்கள் நமக்கு தெரியும். என்னென்ன? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இதுவும் நமக்கு நல்லா தெரியும், எதுவுமே மாறல பாருங்களேன். இப்போ இந்த 12 மாதங்கள் வந்து இந்த 6 பெரும்பொழுது எப்படி அடங்கும் பாருங்க. கார்காலம் அப்படின்னா ஆவணி, புரட்டாசி ஆகிய 2 மாதங்கள். அடுத்து குளிர்காலம் அப்படின்னா ஐப்பசி, கார்த்திகை. முன்பனிக்காலம் அப்படின்னா மார்கழி, தை. பின்பனிக்காலம் அப்படின்னா மாசி, பங்குனி. இளவேனில் காலம் அப்படின்னா சித்திரை, வைகாசி. வேனில் அப்படின்னா வெயில்னு அர்த்தம். இளவேனில்னா வெயில் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும், அதாவது ரொம்ப ஆரம்ப கட்டம்தான். அப்படி இருக்கின்ற மாதம் வந்து சித்திரை, வைகாசி 2 மாதங்கள். அடுத்து முதுவேனில் காலம், அது ஆனி மாதமும் ஆடி மாதமும். அம்மா என்னங்கம்மா இப்போ கார்காலம் தான் எப்படி ஆவணி புரட்டாசி, எனக்கு மாசி பங்குனின்னு ஏதாவது குழப்பமாகி விடுமே, நான் எப்படி தெளிவாக படிப்பது? நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ரொம்ப எளிமையானதுதான். அதாவது இப்போ கார்காலம் தான் என்ன அர்த்தம்? மழை பெய்கின்ற நேரம். அந்த நேரத்தில் நம்ம துணியெல்லாம் சரியாக துவைச்சு எடுத்து போடுவது சிரமமாக இருக்கும். குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு செல்வது சிரமமாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? ஆ பு, அதாவது ஆவணி புரட்டாசி, ஆ பு. சரிங்களா? குளிர்காலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ ஐப்பசி கார்த்திகை. இது நம்ம வரைக்கும் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கார்காலம்னாக்கும் ஆவணி புரட்டாசி, ஆப்பு வச்சுட்டாயா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆப்பு, அவ்வளவுதான். இந்த காலங்கள் உங்களுக்கு வரிசையாகவே தெரியும். அப்ப அதனை வைத்து அந்த மாதங்களை எழுதிவிடும். ஆவணி புரட்டாசின்னா அடுத்து ஐப்பசி கார்த்திகை. அடுத்து முன்பணினா அப்படியே கார்த்திகை அடுத்து மார்கழி தை. பின்பனி அப்படின்னாக்கும் தை அடுத்து மாசி பங்குனி. இளவேனில்னாக்கும் பங்குனிக்கு அடுத்து சித்திரை வைகாசி. முதுவேனில்னாக்கும் வைகாசிக்கு அடுத்து ஆனி ஆடி. சரி, இப்போ இதுல இந்த முன்பனி காலம் அப்படின்னு இப்போ இளவேனில்னா என்ன பார்த்தோம், முன்பனி காலம்னா என்னன்னாக்கும் விடுகின்ற நேரத்துல குளிர் எடுக்கும். அப்ப அந்த நேரத்துல போர்வையை நல்லா இழுத்து போத்தி தூங்குவோம் நம்ம, அதான் முன்பனி காலம். பின்பனி காலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இரவு நேரத்துல மிகுதியான அளவுக்கு குளிர் இருக்கும். விடிய விடிய பார்த்தீங்கன்னாக்கும் குளிர் இருக்காது. அந்த மாதிரி. அப்போ முன்பனி காலம் தான் என்ன அர்த்தம்? விடுகின்ற நேரத்துல இரவில் குளிர் இருக்காது, விடுகின்ற நேரத்தில் குளிர் இருப்பது முன்பனி காலம். பின்பனி காலம் அப்படின்னாக்கும் இரவு நேரத்துல குளிர் இருக்கும், அதாவது இரவு நேரத்துல குளிர் இருக்காது, விடிகிற நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான அளவுக்கு இது குளிர் இருக்காது. அந்த மாதிரி அமைவது அதுதான் பின்பனி காலம். அப்ப இது விடுகின்ற நேரத்துல குளிர் இருக்கும், இது இரவு நேரத்துல குளிர் இருக்கும். இவ்வளவுதான்பா வித்தியாசம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக சிறுபொழுது என்பது யாது, அதன் வகைகள் யாவை?
ஒரு நாளின் 6 கூறுகள், அதாவது 24 மணி நேரம். 24 மணி நேரத்தில் 6ஆ பிரித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு கூறுல எத்தனை மணி நேரம் வரும்? 4 மணி நேரங்கள் வரும். அப்போ 6 பெருக்கல் 4 24 மணி நேரம். அதன் வகைகள் 6. என்னென்ன? காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. சரிங்களா? இப்ப இந்த 6 சிறுபொழுதுகளும் ஒரு நாளில் எவ்வாறு அடங்கும்? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா ஏற்கனவே 12 மாதங்கள் எப்படி அடங்கும் அந்த மாதிரி. இப்ப காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை, இது அப்படியே வரிசையா நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப காலை அப்படின்னாக்கும் காலை 6 மணி முதல் அடுத்து காலை 10 மணி வரை. சரிங்களா? 4 மணி நேரம் தானே, 6 to 10. அடுத்து நண்பகல் அப்படின்னா காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. இந்த இடத்துல பிற்பகல் எழுதணும். சரிங்களா? பிற்பகல் 2 மணி வரை 4 மணி நேரம் தானே, அப்போ 10லேருந்து 2 வரைக்கும். அடுத்து ஏற்பாடு பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை. அடுத்து மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. அடுத்து யாமம் இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை. அடுத்து வைகறை இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. சரிங்களா? அப்போ என்ன அப்படின்னாக்கும் 6 to 10. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் 10 to 2. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் 2 to 6. அவ்வளோதான். இதை அப்படியே வச்சிருந்தோம்னா போதும். மறுபடியும் அதே தான் இல்லைங்களா? 6 to 10 வரும், 10 to 2 வரும், மறுபடியும் 2 to 6 வரும். அதுதான். சரிங்களா? அடுத்தது ஏற்பாடு அப்படின்னா என்ன அர்த்தம்? எல் கூட்டல் பாடு ஏற்பாடு. அப்ப எல்னா என்ன? ஞாயிறு, அதாவது சூரியன். பாடு அப்படின்னா மறைகின்ற நேரம். அப்ப ஏற்பாடு என்றால் என்ன பொருள்? ஞாயிறு மறைகின்ற நேரம். முக்கியமான வினாப்பா பார்த்து கொள்ளுங்கள். ஒன்று எல் என்பதன் பொருளும் கேட்கலாம், ஏற்பாடு என்பதன் பொருளையும் கேட்கலாம்ப்பா. அடுத்து எவ்வ திணைகளுக்கு பெரும்பொழுது மற்றும் சிறுபொழுது எவ்வாறு அமையும்? இப்ப நம்ம தனித்தனியா பெரும்பொழுது பார்த்தோம், சிறுபொழுது பார்த்தோம், ஐவகை திணைகளையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் கொண்டு வந்து இப்ப பொருத்தணும். அது எப்படி பாருங்களேன். இந்த பக்கம் திணை, பெரும்பொழுது, சிறுபொழுது, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ குறிஞ்சிக்குரிய பெரும்பொழுது குளிர்காலம், முன்பனிக்காலம், சிறுபொழுது யாமம். அடுத்து முல்லைக்குரியது கார்காலம், பெரும்பொழுது, சிறுபொழுது ஒன்றே ஒன்றுதான் மாலை. அடுத்து மருதம் பார்த்தீங்கன்னாக்கா 6 பெரும்பொழுதுகளும் உண்டு. வைகறை சிறுபொழுது. நெய்தலுக்கு 6 பெரும்பொழுதுகளும் உண்டு. சிறுபொழுது பார்த்தோமானால் ஏற்பாடு. பாலைக்கு பார்த்தோமானால் முதுவேனில், பின்பனி ஆகிய 2 பெரும்பொழுதுகள். பாருங்க, குறிஞ்சிக்கு 2 பெரும்பொழுதுகள், இதுக்கு 2 பெரும்பொழுதுகள். சிறுபொழுது நண்பகல்.
சரிங்களா? அம்மா என்னங்கம்மா இப்போ வந்து ஐவகை திணைகளுக்கு எப்படி எப்படின்னு சொல்லிட்டீங்க, என்னென்ன வரும்னு சொல்லிட்டீங்க, ஆனா இதை சரியா எனக்கு எழுத தெரியணுமே. ஏன்னா தேர்வில் என்ன செய்வார்கள், குறிஞ்சிக்குரிய சிறுபொழுது யாதுன்னு கேட்பாங்க, அல்லது குறிஞ்சிக்குரிய பெரும்பொழுதுகள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. 4 தெரிவு விடைகள் கொடுப்பாங்க. நம்ம பார்த்து கொண்டு வருவது என்ன, இதற்கு இதுதான் விடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே விடையை மனதில் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்ப இதை எவ்வாறு எளிமையாக நினைவில் கொள்ளலாம்? குறிஞ்சி கும்மியா, அதாவது குளிர்காலம், முன்பனிக்காலம், யாமம். குறிஞ்சி கும்மியா. அடுத்து முல்லை கா மா, அதாவது ஆல்பா பீட்டா காமான்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் காமா, கார்காலம், மாலை. அடுத்து மருதத்துக்கு 6 வை, மருதம் தானே, அதனால 6 வை. அடுத்து நெய்தல், அப்ப 6 எல், நெய்தல் எல், 6 எல். அடுத்து பாலைக்கு அது பார்த்தீங்கன்னாக்கும் முதுவேனில், பின்பனி, நண்பகல். இது பார்த்தீங்கன்னாக்கும் இளவேனிலும் பாலைத்திணைக்கு உரியதுதான். எனவே பார்த்தீங்கன்னாக்கும் இளவேனில் அப்படின்னாக்கும் ஈமு பி ந. அப்போ ஈமு அப்படின்னா இளவேனில், முதுவேனில், பின்பனி, இது 3 பெரும்பொழுதுகள், சிறுபொழுது நண்பகல் மட்டும். பொருள் என்றால் என்ன? ஒவ்வொரு திணையிலும் வாழும் மக்கள், அவர்களின் தொழில், உணவு, பொழுதுபோக்கு, அந்த நிலத்தில் உள்ள மரங்கள், பறவைகள், விலங்குகள், நீர்நிலை முதலியவற்றை கருப்பொருள் என்று கூறுவர். இப்ப பெரும்பொழுது வந்து ஐவகை திணைக்கு எவ்வாறு பொருந்தும் பார்த்தோம். அதே போன்று சிறுபொழுது ஐவகை திணைகளுக்கு எவ்வாறு பொருந்தும் என்று இப்ப நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி கருப்பொருள்களும் ஐவகை திணைகளுக்கு எவ்வாறு பொருந்தும், அது தெய்வத்திலிருந்து ஆரம்பித்து எல்லாவற்றையும் பொருத்தணும் இல்லைங்களா? இப்ப பாருங்களேன், அதை எப்படி பொருத்தலாம். இப்போ கருப்பொருள்கள் குறிஞ்சி நிலத்திற்கு, முல்லை நிலத்திற்கு மருதம், நெய்தல், பாலை. சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றையும் பொருத்தலாம். முதல்ல தெய்வம் என்ன? குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் முருகன். அடுத்து முல்லைக்கு திருமால், மருதத்திற்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு தெய்வம் கொற்றவை. சரிங்களா? அடுத்து மக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் வெற்பன், குறவர், குறத்தியர். நம்ம பார்த்தோம் தெரியுமா, நாடன் ஊரன் சொல்லி பார்த்தோம். அதாவது பொதுவான மக்கள் இருப்பாங்க. இப்போ உதாரணமா ஒரு ஊர் எடுத்துக்கொண்டோமானால் அந்த ஊர்ல எல்லா வகை மக்களும் இருப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பிரிவினர், அதாவது அந்த தொழிலை மட்டும் செய்பவர்கள், ஆடை நெய்பவர்களாக இருக்கலாம். அப்போ என்ன செய்வாங்க, அந்த பகுதியில் அவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அந்த மாதிரி குறிஞ்சி நிலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ இந்த நிலத்தை சார்ந்த மக்களாமும் அங்க இருப்பாங்க. இருந்தாலும் அந்த நிலத்துக்குரிய ஒரு சிறப்பு தொழில் இருக்கும் இல்லையா, அதை பொறுத்து அமைவதுதான் ஊரன் என்பது. குறவர் குறத்தியர் தான் மலைப்பகுதியில் காணப்படுவார்கள்.
இல்லைங்களா? குறிஞ்சினா என்ன அர்த்தம்? மலையும் மலை சார்ந்த இடமும். பொதுவான மக்கள் அப்படின்னாக்கும் வெற்பன். அதே இப்போ ஊரினை சார்ந்தவர்கள் குறவன், குறத்தியர். அவர்கள் செய்கின்ற தொழிலின் அடிப்படையில். முல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தோண்டல். ஆயர், ஆய்ச்சியர். காடு தானே முல்லை. அப்ப என்ன செய்வாங்க? மாடு மேய்க்கின்ற தொழிலை செய்பவர்கள் ஆயர், ஆய்ச்சியர். அடுத்து மருதம்னா இதுன்னு பார்த்தோம், வயல்னு சொல்லி பார்த்தோம். அது ஊரன், உழவர், உழத்தியர். வயலை உழுபவர்கள். அப்ப விவசாய தொழில் செய்பவர்கள். அடுத்து நெய்தல்னா கடல்னு பார்த்தோம். சேர்ப்பர், பரதன், பரத்தியர். அதாவது அந்த கடல்ல வந்து மீன் பிடிக்கிறவங்க, அந்த மாதிரி தொழிலை செய்பவர்கள் பரதன், பரத்தியர். அடுத்து பாலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அவர்களுக்கு தனி தொழில் கிடையாது. வழியில போறவங்களெல்லாம் கொள்ளையடிக்கிறது. அதனால வில் எய்தல். எனவே எயினர், எயிற்றியர். எயிற்றியர்னாக்கும் பெண்பால், எயினர் என்பது ஆண்பால். வில் எய்துபவர்கள், அதான் எயினர், எயிற்றியர். வில் எய்து கொள்ளையடிக்கிறது பொருளை. ஏன்னா பாலை நிலம் வந்து வற்றி தான் காணப்படும். அங்கே விளைபொருள்கள் எதுவும் கிடைக்காது. அப்போ அவங்க சாப்பிட்றதுக்கு என்ன செய்யணும்? அந்த வழியாக போகிறவங்க வரவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வில் எய்து அவர்களிடந்து பணம் பறித்தல் அல்லது பொருளை கொள்ளையடித்தல், அவற்றை எடுத்து சமைத்து சாப்பிடுதல். அதனால்தான் இவர்கள் எயினர், எயிற்றியர். இப்போ உணவு, குறிஞ்சிக்கு மலை, நெல், திணை. அடுத்து முல்லைக்கு வரகு, சாமை. அடுத்ததாக மருதத்துக்கு செந்நெல், வெண்ணெல். நெய்தலுக்கு மீன், உப்புக்கு பெற்ற பொருள். கடல் தானே, அப்போ மீன் உப்பு வைத்து அவங்க சாப்பிட முடியாது. அப்போ என்ன செய்வாங்க? அதை வேற இடத்துல கொடுத்து பண்டமாற்று முறை, அதற்கு கொடுத்து அதற்கான நெல் மாதிரியான பொருள், பருப்பு இதெல்லாம் வாங்கி சமைத்து சாப்பிடுவார்கள். அதான் பெற்ற பொருள்னு சொல்றான். அடுத்து சூறையாடலால் வரும் பொருள். சரிங்களா? வில் தானே, எய்து சூறையாடுதல். அடுத்ததாக விலங்கு, புலி, கரடி, சிங்கம். இங்கே முல்லைக்கு முயல், மான், புலி. அடுத்ததாக எருமை, நீர்நாய். இங்கே முதலை, சுறா, வலி இழந்த யானை, எல்லாமே அந்த நிலத்துக்கு அப்படியே வருது பாருங்க. அடுத்து பூ, குறிஞ்சி பூ, காந்தல் பூ, இது முல்லைப்பூ, தோன்றிப்பூ. அடுத்ததாக செங்கழுநீர், தாமரை, வயல் தானே. அடுத்து இது கடல், எனவே தாழை, நெய்தல். அடுத்து பாலை, குரவம், பாதிரி, இவெல்லாம் நீர் இல்லாமலும் வளரக்கூடிய மலர்கள். அதனால் அடுத்து மரம், அகில், வேங்கை, கொன்றை, காயா, முல்லை. அடுத்து மருதத்துக்கு காஞ்சி மருதம். வயல் தானே, அதனால புன்னை, புன்னை இது கடலுக்கு புன்னை ஞாழல், இது இலுப்பை, பாலை. சரிங்களா? அடுத்து பாருங்க பறவை, குறிஞ்சிக்கு கிளி மயில், முல்லை காட்டுக்கோழி மயில், மருதம் நாரை நீர்க்கோழி அன்னம். அடுத்து கடல், கடல் காகம், பாலை புறா பருந்து. குறிஞ்சி ஊர் சிறுகுடி, பாடிச்சேரி, பேரூர் மூதூர், பட்டினம் பாக்கம். கடலை ஒட்டி இருக்கின்ற ஊர்களெல்லாம் பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் அழைக்கப்படும் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம் கடந்த பதிவில். பாலைக்குரிய ஊர் குறும்பு. அடுத்து நீர், அருவி நீர், சுனை நீர். மலை தானே, மலையிலேருந்து வீழ்கின்ற நீர் அருவி நீர். அங்கே மலையிலே வந்து சின்ன சின்ன குளமா இருக்கும், அதான் சுனை நீர். இது காடு, எனவே காட்டாறு. அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கும் வயல், எனவே மனைக்கிணறு, பொய்கை.
இது கடல், இதுவும் மணற்கிணறு, உவர்கழி. மணற்கிணறுன்னு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் என்ன செய்வாங்க, உப்பு இது பண்றதுக்காக குழி இது பண்ணி வைப்பாங்க, கீழே கிணறு மாதிரி வெட்டி நீர் சேர்த்து வைப்பாங்க. அதான் உவர்கழின்னு சொல்றது. மணல் கிணறு, ஏன்னா கடல் அப்படிங்கிறதுனால கடல் பக்கம் இருக்கின்ற அந்த கிணறு. ஸோ இது அதே மாதிரிதான். அடுத்து பாலை, வற்றிய சுனை, வற்றிய கிணறு. சரிங்களா? அடுத்ததாக பறை. இது பார்த்தீங்கன்னா தொண்டகம், ஏர்கோட்பறை. ஏர்கோட்னா நம்ம பார்த்தோம் ஜல்லிக்கட்டு இதெல்லாம் பிடிக்கிறது தான் ஏர்கோட்பறைன்னு சொல்றது. அடுத்தது வயல், அதனால மணமுழா நெல் அருகினை. கடல் மீன் கோட்பறை. பாலை துடி. ஏன் பாலை கொற்றவை தெய்வம் இருக்கும், தெய்வத்துக்கு என்ன செய்வாங்க, போர் கிளம்பும்போது வெற்றி பறையினை முழக்குவார்கள். அப்ப துடி என்கின்ற வெற்றி பறையினை முழக்கி கொற்றவையை வழிபட்டு போருக்கு புறப்படுவாங்க. அதனால துடி என்கின்ற வெற்றி பறை. அடுத்து யாழ், குறிஞ்சியாழ், முல்லையாழ், மருதையாழ், விளரியாழ், பாலை யாழ். அடுத்ததாக பண், குறிஞ்சிப்பண், முல்லைப்பண், மருதப்பண், செவ்வாய்ப்பண், அடுத்து பஞ்சுரப்பண். இப்ப தொழில், குறிஞ்சி, அது மலை தானே, அதனால தேன் எடுப்பாங்க. கிழங்கு அகழ்தல். அகழ்தல் அப்படின்னு என்ன அர்த்தம், மண்ணுக்குள்ளதான் கிழங்கு இருக்கும். அப்ப மண்ணுக்குள்ள இருந்து தோண்டி எடுப்பாங்க அந்த கிழங்கை, அதான் அகழ்தல், தோண்டி எடுத்தல்னு அர்த்தம். அடுத்து முல்லை நிலம், அதனால ஏறு தழுதல், நிறை மேய்த்தல். அங்கே ஜல்லிக்கட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏறு தழுதல் நடைபெறும், நிறை மேய்த்தல், ஆடு மாடு மேய்த்தல். அடுத்ததாக மருதம் வந்து வயல், எனவே நெல்லறிதல், களை பறித்தல். அடுத்து கடல், அதனால மீன் பிடித்தல், நெய்தல். உப்பு விளைத்தல், உப்பு விளைவித்தல், உப்பு விளைத்தல். சரிங்களா? இது சூறையாடலால் வரும் பொருள்னு பார்த்தோம். பாலை, அதான் வழிப்பறி, நிறை கவர்தல். யாராவது அங்கே ஆடு மாடு மேய்ச்சிட்டு போனாங்கன்னா அதெல்லாவற்றையும் கொள்ளையடிக்கிறது, அதான் நிறை கவர்தல். சரிங்களா? இப்போ இந்த பொருள்கள் எல்லாம் எப்படிமா நான் நினைவு வச்சுக்கிறது? ரெண்டு ரெண்டா அழகா நினைவு வச்சுக்கலாம்ப்பா. இங்க பாருங்க, ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. தெய்வம், மக்கள். சரிங்களா? அடுத்தது உணவு, இவருக்கு வேண்டியது உணவு, தெய்வம், மக்கள், உணவு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கும் விலங்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் பூ, பூவோடு தொடர்புடையது என்னன்னா மரம், பறவை. மரத்துல வந்து பறவை வந்து உட்காரும், அதனால மரம், பறவை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கும் ஊர், நீர். அடுத்தெல்லாம் இசையோடு தொடர்புடையது. பறை, யாழ், பண், இந்த மூன்றும் அவர்களுடைய வாசிக்கின்ற அந்த கருவிகளோடு தொடர்புடையது, இசை தொடர்பானது. அடுத்ததாக அவர்கள் செய்கின்ற தொழில். சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதற்பொருள், கருப்பொருள் பார்த்தோம். இப்ப அடுத்ததாக உரிப்பொருள் என்றால் என்ன? திணைக்கு உரிய முக்கிய உணர்ச்சியினை குறிப்பது உரிப்பொருள் எனப்படும்.
சரிங்களா? அப்போ முக்கிய உணர்ச்சியினை, அப்போ அவர்களுடைய அடிப்படையான உணர்வு அதானே அகத்திணைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? தலைவன் தலைவிக்கு உள்ளே ஏற்படுகின்ற அக உணர்வு, மன உணர்வு, அதுதான் இங்க உரிப்பொருள். எப்படின்னு பாருங்க. இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை வழக்கம் போல. இப்போ குறிஞ்சிக்குரியது அக உணர்வு என்ன? புணர்தல், இருத்தல், மருதத்துக்கு ஊடல், நெய்தலுக்கு இரங்கல், பாலைக்கு பிரிவு. சரி, இந்த புணர்தல்னா என்ன அர்த்தம்? தலைவனும் தலைவியும் ஒன்று சேர்தல். அடுத்து இருத்தல் அப்படின்னாக்கும் தலைவனது பிரிவை தலைவி பொறுத்து கொள்ளுதல். அப்ப அவன் கிளம்பி சென்று அவன் வருகின்ற வரை அவனது பிரிவை ஆற்றி இருத்தல். அடுத்து ஊடல், தலைவனிடம் தலைவி பிணக்கு கொள்ளுதல். அதான் என்ன செய்வா? பொய்க்கோபம் காட்டுதல். அதான் ஊடல் என்பது பொய்க்கோபம். அடுத்து இரங்கல், தலைவி பிரிவு காலத்தில் வருந்துதல். தலைவன் சென்ற பிற்பாடு அவன் என்ன செய்வா? அவன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லி காத்திருந்து அதற்காக வருந்து கூறுவது இரங்கல். இரங்கல் எந்த ரா பார்த்துக்கோங்க. அடுத்து பிரிவு, தலைவன் தலைவியை விட்டு பிரிதல். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பொருள் காரணமாக, சரிப்பா அப்படின்னு சொல்லி நீ பார்த்துக்கோ, வீட்டை பார்த்துக்கோ, நான் போயிட்டு பணம் சம்பாதிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு செல்லுதல். அல்லது அரசன் நினைக்குவான், இந்த ஓலையை கொண்டு போய் அந்த பக்கத்து நாட்டு மன்னனுக்கு கொடுத்து விட்டு வா என்று கூறுதல். ஸோ அதற்காக பிரிவான். அல்லது தூது செல்வதற்காக பிரிவான் தலைவன் தலைவியை விட்டு. அல்லது என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் போரின் காரணமாக தலைவியை விட்டு பிரிவான். இரண்டு நாட்டுக்கிடையே போர் ஏற்படும், அதற்காக என்ன செய்வான்? மன்னனோட கிளம்பி தலைவன் சென்று விடுவான். ஸோ அப்படிப்பட்ட பிரிவு தான் வந்து இந்த இடத்துல கூறப்படுகின்றது. ஆக agaporul ilakanam என்கின்ற தலைப்பிலான மாதிரி வினாத்தாள் 7 இந்த பதிவில் நான் பார்த்தோம். இது தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப, அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா வந்து 10ஆம் வகுப்பில் இருக்கின்ற இலக்கணம், உரைநடை, செய்யுள் என்று கூறினாலும் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கின்ற அந்த சொல்லும் பொருளும் இருக்கின்றன, கலை சொற்கள் இருக்கின்றன. இந்த மாதிரியானதெல்லாமும் நம்ம என்ன செய்யணும், கூடுதலாக படிக்க வேண்டும். அதனால் அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.